எளிய நோயை விட ஏழு எட்டு ஆண்டுகள் வயசு குறைந்தவர் அண்ணன் நாறும்பூநாதன். அது அவர் மறைந்தார் என்ற செய்தி கேள்விப்பட்ட போது என்னால் நம்பவே முடியவில்லை. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பான பணியாற்றக்கூடியவர். நான் ஒரு எனக்கும் அவருக்கும் உறவு பல ஆண்டு காலமான உறவு. வண்ணார் அந்த கொக்கரகுளத்துக்கு கீழ் பக்கம் சகுந்தலா ஹோட்டலுக்கு மேல் பக்கம் ஒரு இந்திய ஸ்டேட் பேங்க் இருந்துச்சு. அது விவசாய கடன் கொடுக்க பேங்கு. அங்கே தான் ஐயா இருக்கும்போது ஒரு நான் போயிருக்கேன். அப்போ தான் முதல் சந்திப்பு அங்கே தான் வச்சு தான் பார்த்தேன். அங்கே அந்த ஏழை விவசாயிகளுக்கு உதவி செய்ய முடியலை அப்படிங்கிறனாலவே அவங்க நகைகள்லாம் ஏலம் போகுதுங்கிற அந்த வருத்தத்தினாலே தன்னுடைய வேலையை விஆர்எஸ் கொடுத்தவர் கொடுத்தவர். அதுக்கு பிறகு tamilnadu முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் இருக்கிற காலத்தில் அப்பவும் இருக்கார். அதுக்கு பிறகு tamilnadu முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம்னு பேர் மாறின காலத்துலேயும் தொடர்ந்து இயக்கத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்கார். ரொம்ப அருமையாக பேசக்கூடியவர். இப்போ வரும்போது கூட புதுமைப்பித்தனுடைய மக தினகிரி சொக்கலிங்கம் என்கிட்ட பேசினாங்க, அது சொல்லிருங்கன்ட்டு, அவங்க பையன்கிட்ட சொல்லிருங்கன்ட்டு. நான் இப்போ அதையும் அந்த அவங்க பையன் பையன்கிட்ட சொல்லிட்டேன். கேட்டிங்களா? அவங்க எனக்கு அவங்க பையனுடைய திருமணத்தை நடக்க வரும்போது பத்திரிகை கொடுக்கும்போது ரொம்ப ஜாலியாக வந்து கொடுப்பா கொடுத்தான் எனக்கு என் ஒய் ஒய்ஃப்ட்டையும். அந்த கல்யாணத்தை ஒரு பெரிய ஒரு பெரிய ரா ஒரு ராஜ வீட்டு கல்யாணம் அளவுக்கு நடந்துச்சு. அந்த அளவுக்கு எந்த நிகழ்ச்சி எடுத்தாலும் சரி, சாதாரண நிகழ்ச்சினாலும் சரி, பெரிய நிகழ்ச்சினாலும் சரி, இது அது சிறப்பாக அவரே முன்னின்று நடத்துவார். பல எழுத்தாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க யாராவது மற்றவங்க போனாங்கன்னா கடுமையாக கோவப்படுவாங்க. அடுத்தால பல பேர் அந்த ஆள் அந்த போன ஆள் மேலே நின்றுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் தன்னுடைய வேலையை தூர ஒதுக்கி வச்சுட்டு உதவி செய்ய அந்த வாழாள்கிட்ட மதித்து பேசக்கூடியவர். அப்படி ஒரு ஆளை இனிமேல் எங்கே பையன் என்று காண்பேன் இனின்னு சொல்லி கவிமணி தேசிக விநாயகம்பிள்ளையுடைய வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன்.